வரலட்சுமி விரதமிருந்து வழிபடுபவர்கள் வீட்டில் மகாலட்சுமி மகிழ்ச்சியுடன் வந்து தங்குவதாக ஐதீகம். அதனால் வரலட்சுமி நோன்பை கட்டாயமாக பெண்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த வருடம் வரலட்சுமி நோன்பானது ஆடி மாதம் 4வது வெள்ளியில் வருவதுடன் பௌர்ணமியும் திருவோணமும் சேர்ந்து வருவதால் மிகுந்த விசேஷ தினமாக கருதப்படுகிறது. வரலட்சுமி நோன்பன்று ஆடி பௌர்ணமியும் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருவது மிக அபூர்வமானது என்பதால் இந்தாண்டு வரலட்சுமி விரதம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். வரலட்சுமி பூஜை செய்யும்போது முதலில் விநாயகரை வணங்கி கலசத்தில் வரலட்சுமியை நினைத்து மகாலட்சுமி பாடல்களை படிக்க வேண்டும். இறுதியில் நைவேத்தியம் செய்து சூடம் காட்டி வழிபாடு முடிந்ததும் நோன்பு கயிறை கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள் கயிறு, குங்குமம் போன்றவற்றை கொடுக்க வீட்டில் செல்வம் பெருகும்.